seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் மிக முக்கியமானதொரு விடயம், தொடர்ச்சியாக நாம் இந்த தளத்தில் வலியுறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரை இலக்கு வைத்தும், அதிலும் குறிப்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதி மற்றும் மிக புள்ளிகளை இலக்கு வைத்து ஏதோ ஒரு சக்தி, ஒரு தீய சக்தி ஒரு வேலைகளில் ஈடுபடுவதற்கான பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே பாதுகாப்பு விவகாரங்களில் மிகவும் அவதானத்தோடு இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவா இருக்கலாம், அதில் இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் பிரபலங்கள் மற்றும் பல பிரபலங்கள் மிக கவனத்தோடு செயற்பட வேண்டும் என்று நாம் இந்த தளத்தில் பல முறை வலியுறுத்தி இருக்கின்றோம். ஆனால் இப்போது ஒரு சம்பவம் தொடர்பில் ஒரு கருத்து வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பில் நீதிமன்றத்திலும் ஒரு முக்கியமான விடயம் கையாளப்பட்டிருக்கிறது. கொழும்பு குற்றத்தடுப்பு புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்னால் உள்ள வீதியில் காபர் மாஸ்டர் அலுவலகத்துக்கு பிரவேசிக்கும் பாதையில் அந்த வாயிலுக்கு அருகில், அதாவது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய வாயிலுக்கு அருகில் சினைப்பர் துப்பாக்கியுடன் இருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டது கைது செய்யப்பட்டிருந்ததை யாவரும் அறிந்திருப்பீர்கள். அந்த கைது செய்யப்பட்டவர்கள் ஏன் ஞாயிற்றுக்கிழமைய தினம் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும்? அதுவும் சென்றதோடு மட்டுமல்லாது அவர்கள் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் பாதை மாறி சென்றால், ஒரு இராணுவ அதிகாரிகள் என்றால் எதற்காக அந்த சினைப்பர் ரக துப்பாக்கியை உருமறைப்பு செய்து எடுத்துச் செல்ல வேண்டும்? கைது செய்யப்பட்டவர்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு திணைக்களத்தின் வாயிலுக்கு முன்னால் சினைப்பர் ரக துப்பாக்கியோடு நடமாடிய போதுதான் இந்த கைது இடம்பெறுகின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகளவானவர்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அலுவலகத்துக்கு சென்று திரும்புகின்ற சூழ்நிலையில் தான் இவர்களும் அங்கு இருந்திருக்கின்றார்கள். ஞாயிறு, சனி மற்றும் போயா தினங்களில் அல்லது விடுமுறை நாட்களில் அதிகளவானவர்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசாரணைகளுக்காக சென்று வருகின்றவர்கள். அந்த சூழ்நிலையில் தான் இவர்களும் அங்கு இந்த நடமாட்டத்தோடு இருந்திருக்கின்றார்கள். ஏஐ டபிள்யூ ரக ஸ்னைப்பர் ரக துப்பாக்கி தான் அந்த கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் கோட்டை நீதவானிடம் சமர்ப்பிக்கப்பட்டு அது தொடர்பான ஆவணங்களும் சமர்ப்பிக்க கைது செய்யப்பட்டவர்கள் சிவில் உடையில் இருந்ததோடு சினைப்பர் துப்பாக்கியை கருப்பு துணிகளால் மறைத்திருந்தார்கள். மறைத்து வைத்திருந்ததுதான் இங்கு ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்பட்டிருந்ததோடு அவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் தம்மை அடையாளப்படுத்தவும் திணறி இருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் பின்னுக்கு வருகிறோம் மிக முக்கியமான ஒரு தகவல் தொடர்பு. இவர்கள் தம்மை அடையாளப்படுத்துவதில் அவர்களுக்கிடையில் ஒரு குழப்பம் இருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. சினைப்பர் ரக துப்பாக்கிகளால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு சிஐடி அதிகாரிகள் தாக்கப்பட உள்ளனர் என்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மிகவும் ரகசியமாக இந்த விடயம் கையாளப்பட்டதோடு இந்த விடயம் தொடர்பில் இந்த கைது இடம்பெற்றதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கின்றார்கள். இவர்கள் இப்படி கூறுகிறார்கள், அவர்கள் அப்படி கூறுகிறார்கள். ஆனால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் படுகொலை செய்யப்படுவதற்கான ஒரு சூழ்ச்சி இருப்பதாக ஏற்கனவே தமக்கு தகவல் கிடைத்ததாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லுகின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். கைது செய்யப்பட்டவர்கள் இராணுவ கொமாண்டோ படையைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் கைது செய்யப்பட்ட போது துறைமுக வளாக பாதுகாப்பு கடமைகளில் இருந்த போதுதான் கைது செய்யப்பட்டார்கள் இராணுவத்தின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்திலே தெரிவிக்கின்றார். இதில் இராணுவ அதாவது துறைமுக பாதுகாப்பில் இருந்ததனால் தான் கைது செய்யப்பட்டது என்று கூறப்படுகிறது. பிரதான வாயில் பகுதி மூடப்பட்டதால் மாற்றுப்பாதையை பயன்படுத்திய போதுதான் இந்த கைது இடம்பெறுகிறது. பிரதான பாதை மூடப்பட்டிருந்தால் மாற்றுப்பாதையை பயன்படுத்திய போதுதான் கைது. எதற்காக அந்த கருப்பு துணியால் அதனை மறைக்க வேண்டும்? இதில் ஏதோ ஒரு பெரும் சதி ஒன்று அரசும் கூறுவதற்கு அச்சப்படுகிறது என்பது மட்டும்தான் உண்மை. ஒருவேளை இப்போது இருக்கக்கூடிய பல விசாரணைகளை நெறியாள்கை செய்யக்கூடியவர் அல்லது அதனை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லக்கூடியவர் சாணி அபேசேகர. உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த சாணி அபேசேகரவைத்தான் கோட்டாபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் சிறையில் அடைத்தார்கள். அதன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் அவருக்கு முக்கிய பொறுப்புகளை கொடுத்து அவரை ஒரு முக்கிய பொறுப்பின் நிலைக்கு உயர்த்தினார். அதன் பின்னர் பல விசாரணைகள் இடம்பெறுகிறது. இப்போது அவர் முன்கொண்டு செல்லுகின்ற விசாரணைகள் அடுத்த கட்டத்தை கடந்து கொண்டிருக்கின்றன. சாணி அபேசேகர இந்த பொறுப்பு நிலையில் தொடர்வாராக இருந்தால் இந்த விசாரணைகளின் இறுதியில் பலருடைய கைது உறுதிப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கின்றன. இது தொடர்பில் இந்த இரண்டு இராணுவ அதிகாரிகள், அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் அவர்கள் வேறு யாருமல்ல, கைது செய்யப்பட்டவர்கள் இராணுவ கொமாண்டோ படைப்பிரிவை சேர்ந்தவர்கள். கொமாண்டோ படைப்பிரிவு என்றால் அவர்கள் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்களாகத்தான் இருக்க வேண்டும். இப்போது இராணுவத்தின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி அவர்கள் அந்த பிரதான வாயில் மூடப்பட்டதனால் இவர்கள் மாற்றுப்பாதையை பயன்படுத்தி மாற்றுப்பாதை பயன்படுத்தியது பிழை இல்லை, பிரதான வாயில் மூடப்பட்டதும் பிழை இல்லை. எதற்காக கருப்பு துணிகளால் கட்டப்பட்டார்கள்? இப்போது இருக்கக்கூடிய சந்தேகம், கைது செய்யப்பட்டவர்களிடம் கைது செய்யப்பட்டவுடன் தங்களை அடையாளப்படுத்தும்படி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கேட்ட போதும் கூட அவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதில் திணறி இருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சிக்கும் அல்லது அனுரகுமாரவுக்கும் அங்கிருக்கக்கூடிய முக்கிய அரசியல் பிரபலங்களுக்கும் ஆபத்து என்பது இலங்கையின் படைத்துறையால் தான் ஏற்படுவதற்கான ஒரு முக்கியமான எடுகோளாக இதனை எடுத்துக்கொள்ளலாம். காரணம் என்ன சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய படைத்துறை மற்ற நாடுகளை போன்றதல்ல. கட்சி ரீதியாக அங்கிருக்கக்கூடிய படைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்போது சொல்ல போனால் சவேந்திர சில்வாவின் படையணி அதற்குள் இருக்கின்றது. கோட்டபாய ராஜபக்சவோடு தொடர்பானவர்கள் இருக்கின்றார்கள். நீண்ட காலமாக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு விசுவாசமான பலர் இன்று இராணுவத்தில் இருக்கின்றார்கள். இது ஒரு பெரும் சதி நடவடிக்கையாக இருப்பதற்குத்தான் அதிக வாய்ப்பு இருக்கின்றது. ஏன் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டவுடன் அவர்கள் தங்களை அடையாளப்படுத்தீர்களா? நாங்கள் பாதை மாறி வந்தோம், இதுதான் எங்களுடைய அடையாள அட்டை என்றால் சரி, அது நீதிமன்றம் வரைக்கும் செல்ல வேண்டும். நீதிமன்றத்திலே பிணை கோருகின்ற அளவுக்கு நிலைமை மாறுகிறது என்றால் இங்கு ஒரு பெரும் சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் இவ்வாறான விடயங்களை அரசு பெரிதுபடுத்தாமல் கடந்து செல்ல முற்படுகிறது. தமக்கு ஒரு சவால் இல்லை என்று. ஆனால் அரசுக்கு சவால் ஆரம்பித்து விட்டது. இது உள்நாட்டு சதியா வெளிநாட்டு சதியா என்பதில் எல்லாம் பெரும் சிக்கல் இருக்கின்றது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசு இந்த விடயம் தொடர்பில் மிக மிக நிதானமாக செயற்பட வேண்டும்.
அல்லது வெளிப்படைத்தன்மையோடு பாதுகாப்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய முன் நுழைவாயில் பகுதிக்கு சாதாரணமான யாராலையும் வராது. இராணுவத்தின் கொமாண்டோ படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் அங்கு வருகின்ற போது சந்தேகம் வராது. அதனை அந்த யாரோ ஒரு தரப்பினர் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்று அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எந்த அடிப்படையில் அந்த பிணை வழங்கப்பட்டது என்பது தொடர்பில் விரிவாக எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டது. சினைப்பர் துப்பாக்கியை வைத்திருப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. உடனடியாக ஒரு கைது இடம்பெறுகின்ற போது அவர்கள் தம்மை இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரிடம் எமக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்று சொன்னால், கைது இடம்பெறுகின்ற போது அந்த கைது நடவடிக்கையின் போது இவர்கள் அவர்களை அடையாள தங்களை அடையாளப்படுத்தும்படி கூடுவார்கள். அவர்கள் நாங்கள் இராணுவத்தின் கொமாண்டோ படைப்பிரிவை சேர்ந்தவர்கள், பிரதான அதாவது பிரதான துறைமுகத்தின் நுழைவாயில் பகுதி மூடப்பட்டிருப்பதனால் இதனால் வந்தோம், துறைமுக பகுதியில் தான் நாங்கள் கடமைகளில் இருக்கிறோம், அங்கிருக்கக்கூடிய கடமைகளின் நாங்கள் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் உறுதிப்படுத்தவில்லை. அல்லது இவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் ஒரு அதாவது படைத்துறை சார்ந்தவர்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கைது செய்யப்பட்டவுடன் அந்த டிவிஷனோடு முதலில் தொடர்பு கொள்வார்கள். இவர்கள் அந்த தொடர்பு கொள்ளவில்லையா? குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கும் இலங்கையின் இராணுவத்துக்கும் இடையில் அப்படி என்றால் விரிசல் இருக்கின்றதா? அந்த நீதிமன்றம் வரைக்கும் இது செல்ல வேண்டிய காரணம் என்ன? குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய கைது இடம்பெற்றவுடன் துறைமுக பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இராணுவம் அல்லது விமானப்படை அல்லது அந்த அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய எந்த பிரிவை சேர்ந்தவர் என்று பார்த்து அவரோட தொடர்புகளை பேணுவதுதான் இயல்பாக இருக்கிறது. ஆனால் அந்த தொடர்பை பேணவில்லையா, அல்லது பேணுகின்ற போது குழப்பம் இருந்ததா, அல்லது இவர்கள் உண்மையில் இராணுவ கொமாண்டோ பிரிவினுடைய முன்னாள் உறுப்பினர்களா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இப்போது இலங்கையில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் ஒரு போக்கிலும் இராணுவத்தினர் ஒரு போக்கிலும் போலீசார் ஒரு போக்கிலும் செல்லுகிறார்களா என்கின்ற சந்தேகம் தான் இருக்கின்றது. இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளின் தலைவராக இருந்தாலும் இராணுவம் அவருடைய கைகளில் இல்லை என்பது மட்டும்தான் இந்த சிறிய சம்பவம் மிக பெரும் விடயங்களை உணர்த்தி நிற்கின்றது. அது மட்டுமல்லாது சந்தேக நபர்கள் தொடர்பான கைத்தொலைபேசிகள் மற்றும் அவர்கள் விடயங்களை ஆய்வு செய்வதற்கு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கி இருக்கின்றது. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அந்த விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் பிணையும் வழங்கி இருக்கின்றது. இந்த விடயத்திலே மிக முக்கியமான ஒரு விடயமாக என்று சொன்னால், நாட்டிலே ஒரு சவால் ஏற்படுகின்ற போது அது தொடர்பில் கரிசனையோடு இருக்க வேண்டும். குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய அலுவலகம்தான் இன்று ஒரு விசாரணை களமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர் சாணி அபேசேகர. அவர் தொடர்ச்சியாக உயிர் அச்சுறுத்தல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த உயிர் அச்சுறுத்தல்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு இருவர் இருக்கிறார்கள் என்றால் ஒன்றில் இரண்டு சம்பவம் தான் நடந்திருக்க வேண்டும்.
அந்த குறித்த இருவரும் வருகை தந்த போது அவர்கள் கைது செய்தவர்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய வேறு அதிகாரிகளாக இருக்க வேண்டும், அல்லது இவர்கள் நீண்ட நாட்களாக இந்த பகுதியிலே நடமாடி கொண்டிருக்கிறவர்களா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக இலங்கை படையினர் என்பது அனுரகுமார திசாநாயக்கவின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பது மட்டும்தான் புலப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் அயல் நாடுகளை அயல் நாடுகளினுடைய நிலைப்பாடுகளாக இருப்பது இலங்கையில் ஒரு சுமூகமான அரசியல் சூழ்நிலையை விரும்பவில்லை. அதனால் இலங்கைக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதில் அயல் நாடுகள் தொடர்ச்சியாக கடும் பிரயத்தனம் எடுக்கின்றன. இந்த ஒரு துப்பாக்கி, அதாவது சினைப்பர் துப்பாக்கியோடு வந்தவர்கள் துறைமுக பாதுகாப்பு கடமையில் இருக்கிறவர்கள் என்றால் அந்த அவர்களை வைத்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்த பின்னர் அவர்கள் அந்த இடத்திலிருந்து தப்பிச் செல்வதும், அவர்கள் தப்பிச் சென்ற பின்னர் சந்தேகத்தின் அடிப்படையில் யாரும் ஒரு இருவர், இரண்டு tamilar அல்லது இரண்டு முஸ்லிம்களை கைது செய்கின்ற ஒரு நோக்கமும் இருந்திருக்கலாம் என்று பேசப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களிலும் இவ்வாறு தான் கூறப்பட்டது, இவ்வாறு தான் நடந்திருக்கின்றது. சந்தேகத்தின் அடிப்படையில் தான் பல கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த விடயம் தொடர்பில் அரசு எல்லா விடயங்களையும் அரசு மிகவும் சாதாரணமாக கடந்து செல்லுகிறது. அரசுக்கு இது ஒரு பெரிய பொருட்டல்ல என்றெல்லாம் கூறப்படுகிறது. இது நல்ல இது இலங்கையை பொறுத்தவரையில் இது ஆரோக்கியமான விடயம் இல்லை. இலங்கையின் பாதுகாப்பு நிலவரத்தில் பெரும் சவால் மிக்கதாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களில் அரசு பொறுப்போடு செயற்பட வேண்டும். அரசு கடந்த காலங்களில் கூறுவது போன்று நாங்கள் மக்களோடு இருக்கிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை என்பதெல்லாம் ஒரு பொருட்டல்ல. மாமனிதர் ரவிராஜ் அவர்களுடைய படுகொலையும் கொழும்பில் தான் இடம்பெற்றது. மாமனிதர் ஆஹ் தராக்கி சிவராம் அவருடைய படுகொலையும் கொழும்பில் தான் இடம்பெற்றது. மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் படுகொலையும் கூட கொழும்பில் தான் இடம்பெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் மகேஸ்வரன் அவர்களுடைய படுகொலையும் கொழும்பில் தான் இடம்பெற்றது. இவ்வாறு பல படுகொலைகள் கொழும்பில் இடம்பெற்றிருக்கின்றன. லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையும் கொழும்பில் தான் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது உயர் பாதுகாப்பு வலயம் என்ற ஒரு பொருட்டல்ல. இலங்கை குழப்பப்பட வேண்டும் என்பதில் ஒரு தரப்பு மிக அவதானமாக இருக்கின்றது. அந்த குழப்பத்தில் பாதுகாப்பு விடயத்தில் கவலையீனமாக இருந்துவிட்டு நாடு குழம்பி விட்டது, மீண்டும் பயங்கரவாதம் தலை தூக்கி விட்டது என்று பாதுகாப்பு அமைச்சு அறிக்கை விடுவதில் எந்த ஒரு பலனும் இல்லை. இந்த இருவருடைய கைது என்பது அரசுக்கு பெரும் எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கின்றது. அரசு இந்த விடயத்தில் மிக நிதானத்தோடு ஆழமாக இந்த விடயத்தை வலியுறுத்தி விசாரணைக்குட்படுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுமாக இருந்தால் அந்த குறித்த தரப்புகள், இந்த இருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்படுகிறார்கள். நீண்ட கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரங்கள் தடுப்பு காவலில் இருக்கின்றார்கள். அந்த காலப்பகுதியில் இல்லாமல் எந்த ஒரு டிவிஷனிலும் எந்த ஒரு இராணுவ அதிகாரியும் தங்களுடைய பதிவெண் இருக்கும், அவர்களுடைய பேர் விவரங்கள் இருக்கும். இது இயல்பானது. அப்படி இருக்கின்ற போது இவர்கள் விடயத்தில் ஏன் அவர்கள் தங்களை அடையாளப்படுத்தவில்லை? பெரும் சந்தேகங்கள் இருக்கின்றன. பெரும் சந்தேகம் மட்டுமல்ல, குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய முக்கிய அதிகாரி இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார். அதில் மாற்றமே இல்லை. இதற்கு மாற்று கருத்து இருக்கலாம். அல்லது எப்படி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய அதிகாரிகள் நீதிமன்றத்திலே கூற முடியும், சினைப்பர் ரக துப்பாக்கியால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் தாக்கப்பட உள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் என்று எப்படி கூறுவது?
சினைப்பர் ரக துப்பாக்கி இயல்பாக கொண்டு செல்ல முடியும், அதற்கு மறைப்பு தேவையில்லை. மறைத்து செல்வதாக இருந்தால் எங்கே ஒரு தாக்குதல் திட்டம் அதில் பின்னணியில் இருக்க வேண்டும். இவ்வாறு பல சந்தேகங்கள் இருக்கின்றது. இதை லேசாக எடுத்து கடந்து செல்ல முடியாது. அரசு முறையாக இந்த விடயத்தை கையாள வேண்டும். சினைப்பர் ரக துப்பாக்கியால் இலக்கு வைக்கப்பட இருந்தது அனுரகுமாரவா சாணி அபேசகரவா? இதுதான் இப்போது இருக்கக்கூடிய கேள்வி. அரசு இது எல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டல்ல, நாங்கள் கைது செய்ய விட்டோம் என்றால் ஏதோ ஒரு பெரிய சதி திட்டம் ஒன்று இலங்கைக்குள் நடத்துவதற்கு யாரோ ஒரு தரப்பு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது அல்லது பல பரீட்சாத்தமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அது எப்படி நடைபெறப் போகிறது என்கின்ற கேள்விதான் இப்போது எமது கண்களுக்கு முன்னால் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு மில்லியன் டாலர் கொஷனாக இருக்கின்றது. மில்லியன் டாலர் விடை தெரியாத வினாவாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தில் அனைவரும் பொறுப்போடு செயற்பட வேண்டும். பொறுப்பற்று செயற்பட்டு விட்டு ஒரு சம்பவம் இடம்பெற்றவுடன் தென்னிலங்கையில் தமிழர்கள் முஸ்லிம்களை கைது செய்தால் அது ஒரு நடவடிக்கையாக இருக்காது. எனவே இந்த விடயத்திலே பல விடயங்களிலும் அரசு நிதானமாக இருக்கின்றது. இந்த விடயத்திலும் மிக நிதானத்தோடு செயற்படும் என்கின்ற நம்பிக்கையில் பாதுகாப்பு துறை சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களில் அதனை பாதுகாப்பு துறை சார்ந்தே அரசு பதிலளிப்பதும் சாலச் சிறந்தது என்று கூறி seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.